ஹலோ நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க என்னென்னு பார்த்துருவோமா? இதுதான் நல்ல வேலை. என்ன சொல்லுவாங்களே, நல்ல வேலைடா நான் தப்பிச்சிட்டேன்டா அப்படின்வாங்க. நல்ல வேலைடா நீ பொழைச்சிட்டடா அப்படின்வாங்க. நல்ல வேலை அப்படின்றது நிறைய அர்த்தத்தை சொல்லலாம். இதுக்கு பேர் தான் நல்ல வேலை. அடுத்து ஒரு பேர் இருக்குது, அஸ்வகண்டம், அசகண்டம், அசகண்டம் சொல்லுவாங்க. சாரி, அசகண்டம் சொல்லுவாங்க. நல்ல வேலை, அசகண்டம், இப்படி ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இது எப்படி இருக்குன்னா பார்க்குறதுக்கு இலைய பார்த்தீங்களா, அது நல்லா எப்படி இருக்கும், நல்லா வில்வம் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இது ஒரு அஞ்சு இலைய போல் அஞ்சு பிரிவாக இருக்கும். இந்த இலை வந்து இந்த செடி வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா சாதாரண ரோட்டோரமாக பார்த்தாலே தெரியும். அங்கங்கே நிறைய அப்படியே முளைச்சி கிடக்கும். இதை மேக்ஸிமம் இதை யார் இதெல்லாம் செடியை குப்பை செடி கிடக்குது அப்படின்னு தான் விட்டு போயிடுவாங்க. ஆனால் நல்ல வேலை, அது பேரை கண்டாலே தெரியுதுங்களா, அப்போ நல்ல வேலை நான் போட்டேன்டா, எனக்கு நல்லா ஆயிடுச்சுடா அப்படின்ற மாதிரி இருக்குங்க கதை. போட்டு பார்க்கலாம். இப்போ வந்து எங்கள் வீட்டுக்கார பிள்ளை ஒய்ஃபுக்கு வந்து தலை வலிக்குது, தும்மல் தொடர், காலைல எழுந்திரிச்சோன்னா தொடர் தும்மல், கண்ணுக்கிட்ட அப்படியே எரியிற மாதிரி, அப்படியே காதுக்கிட்ட நல்லா சைனஸ் வந்தால் எப்படி இருக்கும், தலை ஒத்த தலைவலி, அதாவது ஒரு தலை பாரம், நீர் கோர்த்துருக்கும், ஒரு சைடு மட்டும் வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, ஃபுல்லாகவே வலிக்கும். இது ஒரு தள்ளி ஒரு சைடு தலைவலி அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரிக்கு போவோம், அங்கே போவோம், அங்கே போவோம். இதை வந்து இதுக்கு தான் இது இந்த நல்ல வேலை, இதுக்கு தான் இந்த நல்ல வேலை வந்து பயனாகுதான். எப்படி பயன்படுத்தணும்னு பார்த்துடலாங்களா? இதை வந்து பிடுங்கி நல்லா அலசி, ரோட்டோரமாக இருக்கும், நல்லா பிடுங்கி அலசி வீட்டில் உரல்லாம் வச்சுருப்பீங்க, உரலில் போட்டு இடிங்க. உரல் இல்லாதவங்க சரி நம்மளாம் இடித்து பார்க்கலாம்னு ஒரு ஜட்டிக்குள்ளே போட்டு துணியை போட்டு இடித்து பார்த்தா இடிக்கவே முடியலங்க. டக்குன்னு இடித்து வந்துருன்னு பார்த்தா இடிக்கவே முடியலங்க. அடாடாடா, நம்ம வீட்டில் உரலும் இல்லை, எப்படியா இடிக்கிறது ஐடியா பண்ணி பார்த்து இடித்து பார்த்தா ஒன்றும் வேலைக்கு ஆகலைங்க. சரி மிக்சி ஜாரில் தான் இருக்குது நமக்கு அப்படின்ட்டு இப்போதைக்கு மிக்சி ஜாரில் போட்டு அந்த நல்ல வேலை குச்சி எடுத்து கையில் வச்சுக்கிட்டேங்க. அதை அரைக்க மாட்டேன்ருச்சு மிக்சி, சுற்றிக்கிட்டே இருந்துச்சு ஊடால. அப்புறம் அந்த குச்சி எடுத்து இலைய போட்டு அது லைட்டாக மிக்சி ஜாரில் ஒன்றில் வச்சு லைட்டாக ஓட விட்டு இப்படியே லைட் லைட்டாக குத்தி விட்டுட்டே இருந்தேங்க. ஆனால் தெறிக்கவெல்லாம் இல்லைங்க, அழகாக உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி சுற்றி அரைச்சி வந்துக்கிட்டே இருந்துச்சுங்க. சரி பரவாயில்ல கொஞ்சம் அரைக்குதே ட்ரை பண்ணிடுவோம் அப்படின்ட்டு இதேமாதிரி போட்டு போட்டு இந்த இலையை ஃபுல்லாக காம்பு கீழே இருக்க வேரை பூரா வெட்டி கீழே போட்டுற வேண்டியதான். அந்த கொஞ்சம் பெருசாக இருக்குல்ல அந்தளவுக்கு வெட்டி கீழே போட்டுற வேண்டியதான். ஏன்னா இது வந்து குடிக்க போகிறதில்ல, அதனால் தலையில் போட போகிறோம். தலையில் நெத்தியில எல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். அது சாறு வந்து புழிஞ்சு இதை நல்லா அரைச்சிட்டு சாறை அப்படியே ஒரு வெள்ளை துணியில் கொட்டி வச்சுக்கிற வேண்டியதான். வச்சு அப்படியே எந்த அளவுக்கு புளிவோமோ அந்த அளவுக்கு புழிஞ்சு எடுத்துட வேண்டியதான் அந்த சாறை.
ஆனால் சாறு வந்து நமக்கு தேவைப்படாது. சாறு என்ன செய்யணும், சாறு ஓரமாக போங்கன்னு ஊற்றிட வேண்டியதான் கீழே. ஏன்னா கையெல்லாம் வந்து கா அதை ரெடி பண்ணும் போது அந்த காட்டங்கள் சுமல் மூக்குல எல்லாம் ஏறும். அப்படியே பயங்கரமாக பயங்கரமான காட்டம் இல்லை, ஒரு காட்டம் ஏறும். நல்லா கையெல்லாம் அப்படியே மத மதன்ட்டு அப்படியே சுறுசுறுன்ற மாதிரி இருக்கும். என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி புழிஞ்சும் போது பார்த்தா அப்பயே கையே அப்படியே எல்லாம் சுறு சுறு சுறுன்னு இருந்துச்சுங்க. சரி ஓகே, நல்லா புழிஞ்சு சாறை கம்ப்ளீட்டாக எடுத்துட்டேன். அப்பயே இந்த சாறை தான் போட்டு தலையில் விட்டு குளிக்கணுமா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. சாரெலாம் போடக்கூடாது, அதில் இருக்க சக்கை தான் நமக்கு முக்கியம், சாறு முக்கியம் இல்லை நமக்கு அப்படின்னு சொல்லி சாறை தூக்கி கம்ப்ளீட்டாக புழிஞ்சு எடுத்து சாறை தூக்கி கீழே ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு வெறும் சக்கை மட்டும்தான் இருந்துச்சு. இந்த சக்கையை நான் அந்த வடித்த நல்லா புழிஞ்சு எடுத்த துணி இருக்குது பார்த்தீங்களா, அதே வெள்ளை துணியில் அந்த சக்கையை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் பரப்பி விட்டாச்சு. உடச்சி விட்டு பரப்பி விட்டு அந்த அதே துணியவேவும் நீங்கள் வேறு துணியை வச்சுலாம் வச்சுக்கோங்க, ஒரு ஒயிட் கலர் துணி வச்சுக்கோங்க. இல்லை ம மங்கி கேப் போட்டிருந்தீங்கன்னா மங்கி கேப்புக்குள்ளே உள்ளே வச்சு கூட அப்படியே மண்டைக்குள்ளே மாட்டி விட்டுக்குங்க. அப்போ வந்து அவங்கவுங்களுக்கு என்ன எது கிடச்சிருக்கோ அது மாதிரி பண்ணிக்கலாம். குளிர் காலத்திலலாம் மங்கி கேப் கட்டியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அப்படியே உள்ளே மங்கி கேப்புக்குள்ளே போட்டு மங்கி கேப்பை அப்படியே மாட்டி விட்டுக்கலாம். இப்போ எங்கள் ஒய்ஃபுக்கு வந்து நான் எப்படி போட போகிறேன்னு பார்த்துக்குங்க. இந்த வெள்ளை துணியில் இருந்துச்சு, எதுக்கு நீ அதுக்கு துணியை ஒரு தனியாக ஒன்று ரெடி பண்ணணுமே அப்படின்ட்டு சிம்பிளாக போட்டுருவோம் அப்படின்ட்டு அதவே எடுத்து நல்லா உட்கார வச்சு அப்படியே மண்டையில் ஒரே அமுக்கு அமுக்கிட்டேங்க. அந்த சக்கையை பூரா சாரை பூரா கீழே ஊற்றிட்டேங்க. ஆனால் அந்த சக்கையை பூரா மண்டையில் ஒரே அமுக்கு அமுக்கிட்டு கொஞ்சம் மண்டையில் சுற்றி அந்த பக்கம் இந்த பக்கம்னு சைடில் எந்த அளவுக்கு கொஞ்சம் பரப்பி விடணுமோ அப்படி பரப்பி விட்டு நல்லா பிடிச்சி கிச்சு கிச்சுன்னு ரொம்ப கிச்சுன்னு கட்டிட வேணாம், ஓரளவுக்கு டைட்டு, அந்த டைட் அளவுக்கு டைட் பண்ணி கட்டிட வேண்டியதாங்க. கட்டுனா கட்டிட்டு உட்கார சொன்னோம்னா அப்படியே சுறு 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 சுருன்றதுன்னு சொன்னாங்க. எப்படிம்மா இருக்குது அப்படின்னு கேட்டேன். சுறுசுறுக்கு இருக்குது மணிமாமா அப்படின்னாங்க. ஓ ஓகே, சரி அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள், அதிகமாகலாம் நீங்கள் வெயிட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சிட்டேன். அவங்க உட்காரும் போது இந்த கீழே வர சிந்திச்சு கட்டும் போது அதையும் எடுத்து சைடில் அங்கிட்டு இங்கிட்டு சொருவி விட்டு ரெண்டு பக்கமாக காது பக்கம், ஏன்னா அந்த நீரை பூரா உருவி எடுத்துரும் பார்த்தீங்களா. மண்டைகளை சுற்றி கட்டிட்டேன்னா இதுதான் நல்ல வேலை செடி பார்த்தீங்களா. ரோட்டோரமாக தாங்க அப்படியே கிடக்குங்க. எவ்வளோ செடி கிடக்கு பாருங்கள். காசு பணம் ஒரு ரூபா கூட செலவு தேவையில்லைங்க. தலையில் இருக்க நீர் கோர்த்தது, கண் புருவத்தில் நீர் கோர்த்தது, காது வலிக்கிறது, கால் இருந்துச்சுன்னா தொடர் தும்மல், இந்த மாதிரி ஐட்டம் நிறைய விஷயத்துக்கு பயனுள்ளாகும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய்.